அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவிற்கு விண்ணப்பித்தவர்கள் மற்றும் முதலாம் கட்ட கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்து அதில் தெரிவாகி இதுவரைக்கும் கொடுப்பனவு எடுக்காதவர்கள் இவர்களுக்கான சந்தோஷமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். முதலாவதாக அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்தவர்களை பார்த்துட்டு போவோம். கடந்த காணொளியில் சொன்னது போன்று உங்கள் வீடுகளை பார்வையிட அதிகாரிகள் வருவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதே போன்று நிறைய பேருக்கு ஃபோனில் பெயர் குறிப்பிடப்பட்டு SMSும் வந்துள்ளது. இவ்வாறு அதிகாரிகள் வந்து பார்வையிட இருப்பதனால் நீங்கள் வெளிப்பயணங்களை தவிர்த்துவிட்டு வருகின்ற அதிகாரிகளுக்கு சரியான தகவல்களை வழங்குவதன் மூலம் உங்களுக்கான கொடுப்பனவு பெறுவதற்கான வழிகளை மேற்கொள்ளவும். அது மாதிரி கடந்த காணொளியில் குறிப்பிட்டது போன்று 18 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் NIC கட்டாயமானது. ஆகவே அனைவரும் NIC பெற்றுக்கொள்ளுங்கள். முதல் சொன்ன மாதிரி ஃபோனில் வந்த குறுஞ்செய்தியை குறிப்பிட்டிருந்தேன். தேசிய அடையாள அட்டையை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அதிகாரிகள் வந்து சோதனை இடும்போது NIC பிரச்சனையும் வருமாயின் உங்களுக்கான கொடுப்பனவு எடுக்க தகுதி இருந்தும் NIC பிரச்சனையால் கொடுப்பனவு எடுப்பதில் தாமதம் ஏற்படும் என்ற விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். முதலாம் கட்டத்தில் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் தெரிவாகியும் இந்த NIC பிரச்சினை கொடுப்பனவு எடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். அடுத்த ஒரு ஊடக சந்திப்பொன்று அண்மையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், இந்த கணக்கெடுப்பு பணிகளை இந்த மாதத்திற்குள் நிறைவு செய்ய வேண்டும், அதாவது ஜூலை 31க்கு முதல் முடிக்குமாறு சொல்லியிருக்காங்க. அதில் இன்னும் சில விடயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது நலன்புரி நன்மைகள் சபை சந்தோஷமான செய்தியொன்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். NIC மற்றும் வங்கி கணக்கில் பிரச்சனை இருப்பவர்கள் அதனை விரைவாக சரி செய்த பின் உங்களுக்கான நிலுவைத் தொகை, அதாவது நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையான நிலுவைத் தொகை கிடைக்கும் என்று நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கி கணக்கு என்பவற்றை சரி செய்வீர் ஆயின் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் இந்த கொடுப்பனவு கிடைக்க வாழ்த்துக்கள். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.